புதிய நீதியான மனுக்குலத்தை உருவாக்க இளையோர் பார்வையாளர்களாக இல்லாமல் தீவிர பங்கேற்பாளர்களாக மாற வேண்டும் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்துலக போதைப்பொருள் ஒழிப்பு தின விழாவில் பங்கேற்பாளர்களை திருப்பீடத்தில் சந்தித்து அவர்களுக்கு வழங்கிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு அழைப்பு விடுத்துள்ள திருத்தந்தை லியோ அவர்கள் போதை பழக்கத்தை கண்ணுக்கு தெரியாத சிறைச்சாலையின் வடிவமாக குறிப்பிட்டு போதை மற்றும் ஓரங்கட்டப்படலுக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டி அப்போராட்டம் வலிமை வாய்ந்த குற்றவியல் வலைப்பின்னல்களையும் சமூக புறக்கணிப்பையும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளதையும் எடுத்துரைத்துள்ளார். தீமையிலிருந்து விலகி நிற்பவர்கள் வழியாக கடவுள் பெரிய காரியங்களை செய்கிறார் என சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள் சமூகம் ஓரங்கட்டப்பட்டவர்களை தனிமைப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களை உள்வாங்கி அவர்களின் நம்பிக்கையை வளர்க்க முயல வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் புதிய நீதியான மனுக்குலத்தை உருவாக்குவதில் இளையோர் தீவிர பங்கேற்பாளர்களாக இருக்க அழைக்கப்படுகிறார்கள் என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள் இளையோரின் அனுபவங்களும் மீள்தன்மையும் மாற்றத்திற்கு இன்றியமையாதவை என கோடிட்டு காட்டியுள்ளார்.